بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنها لكبيرة إلا على الخاشعين. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய அன்பின் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆயத்தினூடாக நான் உங்களுக்கு முன்னால் திலாவத்து செய்த ஆயத்து குர்ஆனுடைய ஒரு திருவசனத்தின் ஒரு பகுதி. அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுவீராக. வ இன்னஹா, நிச்சயமாக அது தொழுகையை கொண்டு உதவி தேடுவதும் பொறுமையை கொண்டு உதவி தேடுவதும், லக்கபீரத்துன், ஒரு பெரிய விஷயம். இதற்கு ஒரு பெரிய ஒரு தியாகம் தேவைப்படும், பெரிய ஒரு முயற்சி தேவைப்படும். இது லேசான விஷயம் அல்ல. இல்லா அலல் ஹாஷிஈன், யாரிடத்தில் ஹுஷூ ஹுது, உள்ளச்சம் இறையச்சம் பயபக்தி இருக்கிறதோ அவர்களுக்கு இது லேசான விஷயம். அவர்களை தவிர மற்றவர்களுக்கு இது மிகவும் ஒரு பாரமான கனமான சுமையான விடயமாக இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். நாங்கள் சென்ற வாரம் கூட தொழுகையில் எப்படி ஹுஷூ ஹுதுவை பேண வேண்டும், தொழுகையில் எப்படி இறையச்சம் இருக்க வேண்டும், இறை தியானம் இருக்க வேண்டும், அல்லாஹுடைய சிந்தனையை எப்படி கொண்டு வர வேண்டும், அல்லாஹ் தொழுகையின் பக்கமாக அழைக்கக்கூடிய முஅஸ்ஸினுடைய அழைப்புக்கு நீங்கள் பதில் எப்படி சொல்ல வேண்டும், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹுடைய ஜிக்ரின் பக்கமாக விரைந்து வாருங்கள். சும்மா வந்து விழுந்தெழும்ப வர வேண்டாம். கத் அஃப்லஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்களுடைய முதலாவது பண்பென் என்று சொன்னால் அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் உள்ளச்சம் இறையச்சம் ஹுஷூ ஹுது உள்ள நிலையில் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். அதை நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லி எத்தனையோ வகையான ஆக்டிவிட்டீஸ் இன்றைக்கு அதை தேடி வரக்கூடிய சமூகத்துக்கு இப்படி செய்யுங்க, இப்படி உட்காருங்க, இப்படி எக்ஸசைஸ் செய்யுங்க என்று சொல்லி எல்லாம் அதை ப்ரமோட் பண்ணுறாங்க. அதில் நாங்களும் எங்களவர்களும் போய் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். நீங்கள் தொழுது பாருங்கள், ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுது பாருங்கள். எங்களுடைய உடம்பும் எங்களுடைய மைண்டும் சேர்ந்து தொழணும், ரெண்டும் சேர்ந்து தொழணும். ரெண்டும் சேர்ந்து தொழுவது மட்டுமல்ல, தொழுகையில் அதற்குரிய பயிற்சி எடுக்குகின்றோம். வாழ்க்கை பூராக ரெண்டும் சேர்ந்து தான் இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் சென்ற வாரம் கூட ஞாபகப்படுத்தினோம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், தொழுகையின் பக்கமாக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய ஜிக்ரின் பக்கமாக நீங்கள் விரைந்து வாருங்கள். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், தொழுகை முடிந்து விட்டால் ஜிக்ரு முடியாது, மைண்ட்ஃபுல்னஸ் முடியாது. நீங்க தொழுகையில எடுத்த அந்த மைண்ட்ஃபுல்னஸ், இறை அச்சத்துடன், இறை நேசத்துடன், இறை விசுவாசத்துடன் நீங்கள் வாழுவது என்பது முடியாது. ருக்கூ முடியும், சுஜூது முடியும், அத்தஹியாத்து முடியும். ஆனா உங்களுடைய மைண்ட் அது எங்க இருக்கணும்? தொழுகையில எப்படி அல்லாஹ்வுடன் கனெக்டாக அல்லாஹ்வுடன் இணைந்திருந்ததோ இதே போல தொழுகைக்கு வெளியேயும் இருக்க வேண்டும். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ் வஸ்குருல்லாஹ கஸீரன். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வஸ்குருல்லாஹ கஸீரன். தொழுகையில எப்படி மைண்ட்ஃபுல்னஸோட அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருந்தீர்களோ இதே போல தொழுகைக்கு வெளியேயும் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு அதே மைண்ட்ஃபுல்னஸோட உங்களுடைய வியாபாரமும் அல்லாஹ்வுடைய கட்டளையும் ஒன்றாக கனெக்ட் ஆகியிருக்கிறது, ஒன்றாக இணைந்திருக்கிறது, ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் உங்களை ஆளாக்கி கொண்டால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டீர்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இந்த புத்திமதி உங்களுக்கு சொல்லப்பட்டது. தொழுகையின் பக்கமாக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய ஜிக்ரின் பக்கமாக விரைந்து வாருங்கள். தொழுகை முடிந்துவிட்டால் ஹலாலான ஜீவனத்தை தேடிக்கொள்ளுங்கள். எங்க தேட வேண்டும்? அல்லாஹ் பூமியை விசாலமாக விரித்து வைத்திருக்கின்றான். யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டாம், யாசகம் கேட்க வேண்டாம், எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். நீங்களாக உங்களுடைய உணவை தேடிக்கொள்ளுங்கள், உணவை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி, பூமியில விரிந்து போங்கோ. எந்தெந்த தொழிலெல்லாம் ஆகுமாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தொழில் எதையாவது செய்து உங்களுடைய ஜீவனத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். வப்தகு மின் ஃபضலில்லாஹ், தலபென்று செல்லவும் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. உலமாக்களுக்கு தெரியும் தலப் என்றால் என்ன. ஃபஸ்அவு, அங்க அல்லாஹ் சொல்றான் ஒரு வார்த்தை, ஓடி வாங்கோ, வேகமாக வாங்கோ. இங்க சொல்ல இல்ல சொல்லவும் இல்லை. வபுத்தகு வபுத்தகு, ஆதரவு வைத்து தேடுங்கள், ஆதரவுடன் தேடுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள், நீங்கள் மனநிறைவுடன் வாழுவீர்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியினுடைய ஃபார்முலாவை சொல்லித்தரான். மைண்ட்ஃபுல்னஸ் இருக்க வேண்டும், தொழுகை இருக்க வேண்டும், ஹலாலாக சம்பாதிக்க வேண்டும், சம்பாத்தியத்திலும் அல்லாஹுடைய மைண்ட்ஃபுல்னஸ் இருக்க வேண்டும், அல்லாஹுடைய சிந்தனை இருக்க வேண்டும். இருக்கும் என்றிருந்தால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, தொழுகையில மைண்ட்ஃபுல்னஸ் எப்படி கொண்டாடுறது? நான் சென்ற வாரம் ஞாபகப்படுத்தினேன். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய இஹ்யாவுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொன்னேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன். நீங்க சொல்லுவது உங்களுக்கு விளங்காத வரையில் நீங்கள் போதை பிடித்திருக்கக்கூடியவர்களாக நீங்கள் தொழுகையின் பக்கமாக நெருங்க வேண்டாம். உங்களுக்கு போதை இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்ன? நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன் ஓதப்படுகிறது, நன்மைகள் கிடைக்கும், அது வேற விடயம். ஆனா எங்களுக்கு விளங்குதில்லை. ஹத்தா தஅலமு மா தகூலூன், ஹத்தா தஅலமு மா தகூலூன், அவர்கள் என்ன, நீங்க என்ன சொல்லுகிறீங்க என்பது உங்களுக்கு விளங்காத வரையில் அது போதை. இதற்கு இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹத்த வக்கம் மின் முஸல்லின், எத்தனையோ தொழுகையாளிகள் வாழ்க்கையில் அவர்கள் மது அருந்தவில்லை, லம் யஷ்ரபுல் ஹம்ரன், எந்த ஒரு மதுவையும் அவர்கள் அருந்தவில்லை. ஆனாலும் வஹுவ லா யஅலமு மா யகூலு ஃபீ ஸலாத்திஹி, அவர் அவருடைய தொழுகையில என்ன சொல்லுகிறார் என்பது அவருக்கு தெரியாது. மது அருந்தாமலே போதை, மது அருந்தாமலே அறியாமை என்ற போதை, தெரியா என்ற போதை ஒரு மனிதனுக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. படித்துக் கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில தொழுகையில ஹுஷூ ஹுதுவை கொண்டு வர நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? ஹதீஸ்ல வந்திருக்கிறது, எங்களுடைய தொழுகையை விட்டும் எங்களை பராக்காக்கக்கூடியவைகள் எவைகளெல்லாம் இருக்கிறதோ அவைகளை எல்லாவற்றையும் விட்டு நாங்கள் கலைந்து வர வேண்டும். எங்களுடைய தொழுகையை பராக்காக்கக்கூடியது. இதற்கு ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கிறது புகாரியில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார்கள். ஹதரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வீட்டுக்கு வந்தார்கள். வந்த நேரத்தில் இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். வீட்டில் ஹதரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு கேர்டன் போட்டிருந்தாங்க. ஒரு கேர்டன். அந்த ஹதீஸ் அந்த கேர்டனில் உருவம் இருந்துச்சு. இது இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேர்டன், ஒரு கேர்டன் போடப்பட்டிருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். பெரும்பாலும் இராக்கால தொழுகையாக இருக்கலாம் அல்லது நஃபிலான தொழுகையாக இருக்கலாம். என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இராக்கால தொழுகைகளையும் நஃபில் தொழுகைகளையும் வீட்டில் தான் தொழுவார்கள். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுது முடித்த உடனே சொன்னாங்க, என்ன தெரியுமா? ஃபஇன்னஹா அல்ஹத்னி ஃபி ஸலாத்தி, ஃபஇன்னஹா அல்ஹத்னி அன் ஸலாத்தி. நீங்க போட்டிருக்கிற இந்த கேர்டன் இருக்குதானே, இது என்னுடைய தொழுகையை பராக்காக்கி விட்டது. என்னுடைய தொழுகையில் ஒரு பராக்கை உருவாக்கி விட்டது. அதில் இருக்கிற படம், அதனுடைய கலர், அதனுடைய நிறம் எதுவோ. யாரு சொல்றாங்க இது? சையதுல் கவுனைன் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயிஷாவை பார்த்து ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நீங்க போட்டிருந்த இந்த கேர்டன் இருக்குதானே, இது என்னுடைய தொழுகையை பராக்காக்கி விட்டது. என்னுடைய தொழுகையினுடைய கவனத்தை அப்படியே சிதறண்ட செய்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் இதனை ஏற்படுத்தினான், எனக்கும் உங்களுக்கும் படிப்பினைக்காக வேண்டி. சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒன்று நடந்திருக்கும் என்றிருந்தால் நாங்கள் யோசிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் பல விடயங்கள் பேச வேண்டும். கையில் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய கையடக்க தொலைபேசி அது எங்களை எப்படி பராக்காக்குது, அது எப்படி பராக்காக்குது? கையில கட்டி இருக்கிற ஆப்பிள் வாட்ச் அது எங்களை எப்படி பராக்காக்குது? சிலாக்களுடைய போன் அது சத்தம் இல்லை, ரிங்கிங் டோன் இல்லை, வைப்ரேஷன் இருக்குது. சிலாக்களுடைய போன்ல லைட் பத்துது. சுப்ஹானல்லாஹ், எங்கட தொழுகை மட்டும் பாழாக இல்லை, எங்கட தொழுகை மட்டும் நாசமாக இல்லை, பல பேருடைய தொழுகை நாசமாகுவதற்கு நாங்கள் காரணமாக இருக்கின்றோம். பல பேருடைய தொழுகை நாசமாகிக் கொண்டு போகிறது. ஒரு கேட்டன் வீட்டில் போட்டிருந்த ஒரு கேட்டினால ஏற்பட்ட விளைவை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஹத்னி, இது என்னை பராக்காக்கி விட்டது, என்னுடைய கவனத்தை சிதறண்ட செய்து விட்டது, இதை ஓரமாக்கி விடுங்கோ, இதை வைக்க வானாம், ஏண்ட தொழுகை இப்படி ஆவிட்டது என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதாக இருந்தால் முதலாவது யோசிக்க வேண்டும், கையில் எடுத்துக்கொண்டு போற கையடக்க தொலைபேசி.
அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று பள்ளிக்கு போறோம், ஒன்றுமே வானமென்று தான் போறோம். கையில எடுத்துக்கொண்டு போறது மொபைல் போன், அதை கொண்டு போனால் அதில் எல்லாம் இருக்கிறது, தொழிலும் இருக்கிறது, வீடும் இருக்கிறது, நண்பர்களும் இருக்கிறது, குர்ஆனும் இருக்குது, எல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு அது இருந்தா போதும், வேறொன்றும் தேவையில்லை. தனிமை என்பது இல்லை. இப்ப ஒரு கையடக்க தொலைபேசி ஒருவர்கிட்ட இருந்தால் அவருக்கு தனிமை என்பது இல்லை, சிறைவாசமும் இல்லாமல் போய்விட்டது. அது இருந்தா போதும், எல்லாம் செஞ்சு கொள்ள முடியும், உழைக்க முடியும், அனுபவிக்க முடியும், பேச முடியும், கதைக்க முடியும், ஃப்ரெண்ட்ஸோட கூட்டாளிமாரோட உல்லாசமாக எல்லாவற்றையும் செய்து கொள்வதற்குரிய ஒரு சாதனையா, ஒரு பொருளாக மாறிவிட்டது. இப்ப யோசிக்க அதை பத்தி. ரெண்டாவது யோசிக்க பார்ப்போம், பள்ளிக்கு உடுத்துக்கொண்டு போற உடுப்பை பத்தி பாருங்க. என்ற ஹுஷு ஹுதுவை கொண்டு வாரத்துக்கு உடுப்பும் ஒரு முக்கியமான ஒரு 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 வகிபாகத்தை வகிக்கிறது. அதனால தான் குர்ஆன் சொல்லுகிறது, யா பனி ஆதம ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின். பள்ளிக்கு போகும் பொழுதெல்லாம், தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு போகும் பொழுதெல்லாம் அழகா போங்கோ, அழகான உடுப்பாக இருக்கணும். நான் உடுத்து போற உடுப்பு ஃபிக்ஹுடைய பார்வையில சரி, அவுரத்தை மறைக்குது, அது பிரச்சனை அல்ல. ஆனா ஏன் உடுப்பு அழகா இருக்குதா? அல்லாஹ் சொல்றான் அழகா உடுத்துவா. ஒரு மீட்டினுக்கு கூப்பிட்டா முதலாவது கேட்கிற கேள்வி என்ன? எப்படி உடுப்பு உடுக்கணும்? கேஷுவலா உடுக்கணுமா, ஃபார்மலா உடுக்கணுமா, இன்ஃபார்மலா உடுக்கணுமா, எப்படிப்பட்ட ட்ரெஸ் கோட்? சுப்ஹானல்லாஹ், எங்களை யாரோத்தர் மீட்டினுக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு. ஒரு மீட்டினுக்கு போறதுக்கு முன்னாலே எப்படிப்பட்ட சில கட்டங்கள்ல அந்த கார்ட்லேயே போட்டிருப்பாங்க யூனிஃபார்ம் எப்படி இருக்கணும் என்று சொல்லி. ஏண்டா எங்களை சந்திக்க வாரவங்க, எங்களோட மீட்டினுக்கு வாரவங்க இப்படித்தான் வரணும், ட்ரெஸ் கோட் இப்படித்தான் இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹுடைய தர்பாருக்கு போறோம், அல்லாஹுடைய பள்ளிக்கு போறோம், அல்லாஹுவை தரிசிக்க போகின்றோம், அல்லாஹுடன் உரையாடப் போகின்றோம். எப்படி போகணும்? ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித். பள்ளிக்கு போகும் பொழுதெல்லாம் இப்படி போங்கோ, அழகா போங்க, ஜீனா அழகா போங்க. சில பேருடைய தொழுகை முன்னால தொழக்கூடிய சகோதரருடைய டிஷர்ட்லேயே பெய்த்திடும், அதில் உள்ள லோகோவிலேயே பெய்த்திடும், அதுல எழுதப்பட்டிருக்கக்கூடிய மோட்டிவேஷனல் ஒரு டோக்ல ஒரு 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 வரியிலேயே பெய்த்திடும். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இப்ப யோசிங்க பாப்போம், ஒருத்தருடைய தொழுகையை நான் நாசமாக்கினேன், என்ற எழுத்து, என்ற டிஷர்ட், அதில் இருக்கிற மெசேஜ், சுப்ஹானல்லாஹ், பின்னால் ஒருத்தருடைய தொழுகையை நாசமாக்குது. அதற்கு நான் காரணமாக இருந்தேன். என்ற உடுப்பு.
ஏண்ட கவனமும் சிதறண்டக்கூடாது, மற்றவர்களுடைய கவனம் என்னால சிதறண்டமும் கூடாது. அதுக்கேற்ற பிரகாரம் எங்களுடைய உடுப்பு இருக்க வேண்டும். இதுவும் ஒரு பகுதி. இதில் இன்னும் ஒரு பகுதியும் இருக்கிறது. இதையும் ஞாபகப்படுத்துவது மிக பொருத்தம் நினைக்கிறேன். இது ஹுஷூ ஹுதுவுடன் சம்பந்தப்பட்டதல்ல, இது பாத்தில், தொழுக பாத்தில் ஆகிற விடயத்தோடு சம்பந்தப்பட்டது. சில சகோதரர்கள் உடுத்திருப்பாங்க உடுப்பு, சுஜூதுக்கு போனா சுபஹானல்லாஹ், அது எப்படி சொல்றது, பின்னால் உள்ளவருக்கு கண்ணை பொத்திக்கொள்ள வேண்டிய நிலை, கண்ணை பொத்திக்கொள்ள வேண்டிய நிலை. உடுத்திருக்கிற டவுசர் அல்லது டெனிம் அல்லது உடுப்பு எவ்வளவு தூரத்துக்குண்டா அவர் சுஜூதுக்கு போய்த்து எலும்பி வந்து மறுவா அதை இழுத்து அதை மறைச்சோடும் அவர். ஆனா சுஜூதுல மறைக்க இயலாது, சுஜூதுல அப்படியே வெளிப்பட்டுடும். உள்ளுக்கு என்ன உடுத்திருக்கிறார், எப்படி இருக்குது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஜீனான்றான், அழகா வாப்பான்றான். இவன் என்ன உடுத்துவாரான்டா சுஜூதுக்கு போனா பின்னுக்கு அறவாசி அப்படி என்ன செய்து சொல்லுவாங்க, அந்த வை விளங்குதுன்னு சொல்லி, இந்த வை அப்படியே விளங்குதுன்னு சொல்லி. பள்ளியை அசிங்கப்படுத்த வேண்டாம், பள்ளியை அசிங்கப்படுத்த வேண்டாம். பள்ளி அழகான இடம், அழகான மனிதர்கள் வரக்கூடிய இடம். ஹுது ஜீனத்துக்கும் அழகா வாங்கொண்டு குர்ஆன் சொல்லி இருக்கிறது. எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு மிக அன்பாக சொல்றேன், அந்த அவுரத்து மறைக்கப்பட்டு விட்டதா, அவுரத்து விளங்க தொழுதா என்ன நடக்கும்? அப்படி நீங்க உடுத்து வரக்கூடிய சில விஷயங்கள் இந்த காலத்தை பொறுத்தவரையில யாரும் யாருக்கும் எதுக்குமே சொல்றதில்லை, அப்படியே அமைதியாக போய்விடுகிறது தான். உள்ளங்கள்ல மனதுகள்ல பல வகையான கசப்புகளையும் பல வகையான எண்ணங்களையும் சுமந்து கொண்டு அப்படியே போய்விடுறாங்க. யாருக்கும் எதையும் சொல்லி யாரும் கேட்க போற சமூகம் அல்ல என்ற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வந்துவிட்டோம். மற்றவர்கள் சொல்லுவதை நாங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை என்ற நிலைக்கும் வந்துவிட்டோம். எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, தொழுகையில ஹுஷூ ஹுதுவை கொண்டு வர வேண்டும் என்றால் ஆடையும் இப்படி இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏந்த தொழுகையை இந்த ஒரு கேர்டன் பராக்காக்கி செய்து விட்டது என்று சொன்னால் எப்படி இருக்கும்? இது தொழுகையில மட்டுமல்ல, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தேவை. இது குர்ஆன் ஓதக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் தேவை. குர்ஆனை கையில் எடுத்துக்கொண்டு வச்சுக்கொண்டு பக்கத்தில் மொபைல் போனை வச்சுக்கொண்டு நாங்கள் குர்ஆன் ஓதுவோம் பார்ப்போம். பக்கத்தில் மொபைல் போன் இருக்குது, அது ரிங் ஆகுது, அதுல மெசேஜ் வருகுது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருகுது. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், அது நடந்து கொண்டிருக்குது. ஒரு கூட்டம் அதுக்கே இருக்கிறாங்க, செய்து கொண்டே இருக்கிறாங்க. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இப்ப யோசிங்க பார்ப்போம். ஒரு செய்தி மனிதன் திருந்து வருகிறது, என்ற கையில் அல்லாஹுடைய செய்தியை வச்சு வாசித்துக் கொண்டிருக்கிறேன், ஓதிக்கொண்டிருக்கிறேன். இடையில் அல்லாஹுடைய செய்தியை துண்டிச்சிட்டு அதை கையில் எடுத்து பார்த்தா எப்படி இருக்கும்?
நீங்க அல்லது நான் ஏண்ட புள்ளையோட பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஏண்ட புள்ளை இடையில அந்த புள்ளையோட போனுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சுது, அந்த புள்ள மெசேஜ் அப்படியே பார்த்துட்டு என்னுடைய மறுவ பேச்சை தொடர்ந்தா எப்படி இருக்கும்? உங்களை சந்திக்கொத்தர் வந்தார், நேரம் எடுத்து வந்தார், ஆபீஸுக்கு வந்தார், வரக்குள்ள வந்து உட்கார்ந்து உங்களுக்கு முன்னுக்கு உட்கார்ந்து கொண்டார். உட்கார்ந்து கொண்டு 10 நிமிஷம் அவர் போன்ல பேசிக் கொண்டிருக்கிறார், அவரோட போன்ல இன்னும் ஒருத்தரோட ஏண்ட ரூம்ல ஏண்ட நேரத்தை எடுத்துக்கொண்டு எனக்கு முன்னால வந்து அவர் 10 நிமிஷம் அவருடைய பேசிட்டு வெரி சொரின்றார். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கலாமை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பக்கத்தில் போன் இருக்குது, அதுல செய்தி வருகிறது, மனிதன் வார செய்தி. பெரும்பாலும் அதுல வார செய்தி எல்லாம் என்ன செய்தி? ஊத்தபாலி செய்திகள் வரும், ஃபார்வர்ட் பண்ணப்பட்ட செய்திகள் வரும், உண்மைக்கு முரணான செய்திகள் வரும், யதார்த்தம் தெரியாம பேசின பேச்சுக்கள் வரும். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் கவனம் கொடுக்கு, இந்த பேச்சுக்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு குர்ஆனுடைய ஓதும் பொழுது அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த குர்ஆன் எனக்கு பதுவா செய்யுமா, இந்த குர்ஆன் எனக்கு துவா செய்யுமா? நாங்கள் யோசிக்க வேண்டும். எனவே எங்களை பராக்காக்கக்கூடிய, எங்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய மாணவர்களுக்கும் சொல்லுகின்றேன், மதரசாவுடைய மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள், எங்களுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம், எங்களுடைய கவனத்தை எதிலிருந்து திசை திருப்புமோ, அது தொழிலாக இருக்கவும் மேலும். ஒரு கூலி வேலை செய்கிற இடத்தில் அந்த தொழில கையில போனை வச்சுக்கொண்டு தொழில் செய்ய முடியுமா? நாங்கள் யோசிக்க வேண்டும், நாங்கள் யோசிக்க வேண்டும் இந்த விடயங்களை எல்லாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிய வேண்டும். எனவே தொழுகையில ஹுசூ ஹுதுவை கொண்டு வாரத்துக்குரிய ஏற்பாடுகள்ல சில முன்னேற்பாடுகள் இருக்கிறது. அந்த ஏற்பாடுகளை பற்றி உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், அழகாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதலாவது விடயம் எங்கள்கிட்ட வர வேண்டியது என்ன தெரியுமா? அசான் சொல்லப்படக்கூடிய நேரம் வரும் பொழுதே தொழுகைக்காக வேண்டிய ஆயத்தமாகிவிட்டோம். தொழுகையை நேரம் பார்த்து தொழக்கூடிய சமூகம், தொழுகைக்காக வேண்டி ஆயத்தமாகக்கூடிய சமூகம். நேரம் வந்துவிட்டது, தொழுகைக்கு போக வேண்டும். அசான் சொல்லப்படுவதற்கு முன்னாலேயே நான் அல்லாஹுடைய அழைப்பு வரப்போகிறது, அல்லாஹுடைய அழைப்பை எதிர்பார்த்து நிற்கின்றேன், அதற்கு நான் போய் சேர வேண்டும் என்ற ஒரு மன நிறைவுடன் தொழுகையை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்பது இன்னும் ஒரு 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 முயற்சி. அதுக்கு அதே நேரத்தில் தொழுகைக்காக வேண்டி போகும் பொழுது பதறிக்கொண்டு போக வேண்டாம், அடித்துக்கொண்டு போக வேண்டாம், பதறிக்கொண்டு போய் தக்பீர் கட்ட வேண்டாம் என்றெல்லாம் ஹதீஸ்ல வந்திருக்கிறது. ஏனென்றால் உள்ளம் அமைதி பெற வேண்டும். வக்காரோடே, சகீனாவோடே, மன நிறைவோடே அமைதியாக எழும்பி தொழக்கூடிய ஒரு அந்த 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 தொழுகையைத்தான் மார்க்கம் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இது பதறிக்கொண்டு போனோம், அல்லாஹ் அக்பர் சுஜூதுல போனோம் என்ன ஒரு ரக்காத்து கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. போனோம், கிடைச்சிச்சது, முறையாக எடுத்துக்கோங்க, பிரச்சனையே கிடையாது.
ஒரு ரக்காத்து கிடைச்சோன்றதுக்காக வேண்டி செருப்பை கலட்டி அரவாசி, ஒரு செருப்பு பள்ளியுள்ளுக்கு ஒரு செருப்பு பள்ளிக்கு வெளியில ஓடி போனோம். பெய்த்த நிலையில ஸ்கீடாவி கீழே விழுந்துட்டீங்க, ஸ்லிப்பாவி கீழே விழுந்துட்டீங்கன்னா இந்த மௌத்துக்கு என்ன பேர் சொல்றது என்றத உலமாக்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. இந்த மௌத்துக்கு என்ன பேர் சொல்றது? ஆனா மக்கள் சொல்லுவாங்க, பள்ளிக்கு போன நேரத்தில் ஷஹாதத்து கிடைச்சிருக்கு மக்கள் சொல்லுவாங்க. ஆனா யதார்த்தத்தில் அப்படித்தானா என்றத கொஞ்சம் கேட்டுக்கோங்க. எனவே அந்த பள்ளிக்கு போகக்குள்ள வகாரோட போகணும், ஒரு வகையான கம்பீரத்தோட போகணும். அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று போறேன், அல்லாஹுடன் பேச இது சொல்லித்தரப்பட்ட அடிப்படைகள். தொழுகை காயத்தமாகுங்கள், உது செய்து கொள்ளுங்கள், அழகான உடுப்புடுத்துக் கொள்ளுங்கள், தன்னை பற்றி ஒரு கணம் யோசித்து பாருங்கள். அக்ரபுமாய கூணுலம், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம் ஒரு மனிதன் சுஜூத் என்று சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்கிறது. அந்த சுஜூது செய்ய போறேன், சுப்ஹானல்லாஹ். இப்படியாக அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இப்னு மாஜாவுல ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது என்னுடைய கடைசி தொழுகையாக இருக்கவும் மேலும் அடுத்த தொழுகை எனக்கு கிடைக்குமோ கிடைக்க மாட்டாதோ தெரியாது. பிரியாவிடை பெற்று போகக்கூடிய ஒருவர் எப்படி பிரியாவிடை பெற்று போகிறாரோ அதே போல அந்த தொழுகையை தொழுங்கோ, அந்த தொழுகை உங்களுடைய கடைசி தொழுகையாக இருக்கவும் ஏனும் என்று சொல்லி இப்னு மாஜாவுல ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஹுஷூ ஹுதுவுடைய தொழுகையை தொழுது கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்ய வேண்டும். கடைசியாக விளங்கிக் கொள்ள சொல்கிறேன், ஹுஷூ ஹுதுவன் இப்படி புரிந்து கொண்டால் மிக லேசாக புரிந்து கொள்ள முடியும். இறந்த காலத்தையும் மறந்து எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் இருப்பதற்கு பெயர் ஹுஷூ ஹுது என்று சொன்னால் லேசாக புரிந்து கொள்ளும். அல்லாஹ் என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வோட கதைத்துக் கொண்டிருக்கிறேன். இறந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. ஆனா எங்களோட ஹாலாத், எங்களோட லோமன் லைஃப், எங்களோட வாழ்க்கை எங்க தெரியுமா கழியுது? ஒன்றோ இறந்த காலத்தில் அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம், அது தப்பி போய்விட்டது, இது நடந்து விட்டது, இதனால தான் இது நடந்துச்சு என்று கடந்த காலத்திலே பேசி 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 அதுக்கு பழி வாங்குறதிலேயே காலம் கழியுது. இன்னும் ஒரு கூட்டம் எதிர்காலம் என்ன நடக்குமோ தெரியாது, எப்படி செய்வதோ தெரியாது, பிள்ளைகளுக்கு என்னாகுமோ தெரியாது, குடும்பத்துக்கு என்னாகுமோ தெரியாது, இப்படி நடந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லி இறந்த காலத்து எதிர்காலத்திலேயே போய்கொண்டிருக்கிறாங்க. எதிர்காலத்தை விட்டு விடுங்கோ, அது அல்லாஹ் எப்படி நாடி இருக்கிறானோ அது அப்படி நடக்கும். நாங்கள் அதுக்கு தேவையான முயற்சிகளை நிகழ்காலத்தில் செய்வோம். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால், நிகழ்காலத்தை சரியாக வடிவமைத்துக் கொண்டால், நிகழ்காலத்தில் செய்யப்பட வேண்டிய வேலைகளை சரியாக செய்தால் எதிர்காலம் இன்ஷா அல்லாஹ் நல்லதாக அமையும், அழகாக அமையும், அல்லாஹுடைய பொருத்தத்தை கொண்டு மிகவும் நல்லதாக இருக்கும். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, தொழுகையில நிகழ்காலத்தில் இருந்து நான் தொழுகையில இருக்கிறேன், பள்ளியில இருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறேன், ஓதப்படக்கூடியவைகளை செவிமடுக்கின்றேன், அவைகள் எனக்கு விளங்குகிறது. வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டோர்களே, நல்லோர்களை விட்டும் நீங்க பிரிந்து போய்விடுங்கோ. அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும். சுப்ஹானல்லாஹ். எச்சரிக்கையான ஆயத்துக்கள், பயமான ஆயத்துக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவைகளை விளங்கி அறிந்து அந்த உள்ளச்சத்துடன் அந்த இறையச்சத்துடன் தொழுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் பாக்கியத்தை நசீபாக்குவானாக, சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.